நடிகை சமந்தா தென்னிந்திய சினிமாவை தாண்டி தற்போது பாலிவுட்டிலும் கலக்கிக் கொண்டு வருகின்றார். இவர் நடிப்பில் கடைசியாக சிட்டாடல் வெப் சீரிஸ் வெளிவந்தது. இதைத் தொடர்ந்து தற்போது மீண்டும் ஒரு வெப் சீரில் நடித்து வருகின்றார். மேலும் ராம்சரண், அல்லு அர்ஜுன் ஆகிய டாப் ஹீரோக்களினுடைய படங்களில் கமிட் ஆகியும் இருக்கின்றார். இந்த நிலையில் நடிகை சமந்தா விளம்பர படங்களில் நடிப்பது குறித்து வெளிப்படையாக பேசிய விடயம் தற்போது வைரலாகி வருகிறது. அதில் நான் சினிமா துறையில் நுழையும் போது ஒரு நடிகர் அல்லது நடிகை வெற்றிகரமாக இருக்கின்றார் என்றால் எத்தனை பிராண்ட்களில் அவர்களுடைய முகம் இருக்கிறது என்பதுதான். அப்போது நிறைய மல்டிநேஷனல் ப்ரொடக்ட்கள் என்னை அவர்களுடைய பிராண்ட் அம்பாசிடராக கேட்டபோது நான் நல்ல புகழ் மற்றும் அங்கீகாரம் கிடைக்கிறது என்று ஏற்றுக்கொண்டேன். ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு உடலில் சில பிரச்சனைகள் வந்ததிலிருந்து நான் அது போன்ற விளம்பரங்களில் நடிப்பதில்லை. இப்போதெல்லாம் நான் ஒரு பொருளை விளம்பரப்படுத்துவதற்கு முன்பு குறைந்தபட்சம் 3 மருத்துவர்களிடமாவது ஒப்புதல் வாங்குகின்றேன். கடந்த வருடம் கூட நான் 15 பெரிய பிராண்ட்களுக்கு நோ கூறியிருக்கின்றேன். கண்டிப்பாக அந்த விளம்பரங்களில் நடித்திருந்தால் கோடிக்கணக்கில் கொடுத்திருப்பார்கள் என சமந்தா பேசியிருக்கின்றார்.